Tamil cinema வரலாற்றில் பல ஹீரோக்களுக்கு திருப்பு முனையாக அமைந்த சில படங்கள் வேறொரு நடிகர் தவறவிட்ட படமாக இருக்கும். அந்த வகையில் தமிழ் நடிகர்கள் நடிக்காமல் தவறவிட்ட படங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். உலக நாயகன் கமலஹாசன் நடித்து மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான நாயகன் திரைப்படத்தில் முதலில் சத்யராஜை நடிக்க வைக்கத்தான் எண்ணியிருந்தார் மணிரத்னம். இயக்குனர் சங்கருக்கு மிகவும் பிடித்த படம் முதல்வன். அர்ஜுனுக்கு பெரும் திருப்புமுனையாக இருந்த படமும் இது. இன்று வரை பேசப்படும் படங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இப்படத்திற்கு இயக்குனர் சங்கர் முதலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நடிக்க வைக்க முயன்றார். பின்னர் நடிகர் விஜய் நடிக்க இருப்பதாக இருந்தது. பின்னர் அர்ஜுன் இப்படத்தில் ஹீரோவாக நடித்தார். இயக்குனர் முருகதாஸ் முதல் படம் தீனா. எஸ் ஜே சூர்யாவின் உதவி இயக்குநராக இருந்ததால் இவருக்கு விஜய், அஜித் இருவருமே நன்றாக தெரியும். தீனா படத்தில் முதலில் விஜய்க்காகத்தான் ரெடி செய்தார். ஆனால் விஜயை வைத்து படம் பண்ண முடியாமல் போகவே இப்படம் அஜித்துக்கு போனது. அஜித்துக்கு ஒரு மாபெரும் திருப்புமுனை படமாகவும் அமைந்தது. இப்படத்தில் தான் முதன் முதலாக தல என்ற பெயர் அஜித்துக்கு அறிமுகமானது. அதற்கு பிறகு இப்பெயரை அவர் ரசிகர்களால் விரும்பி அழைக்கப்படும் பெயராக மாறிவிட்டது. வாலி படத்திற்கு பிறகு அஜித் மற்றும் இயக்குனர் எஸ் ஜே சூர்யா கூட்டணியில் நியூ என்ற திரைப்படம் ஆரம்பிக்கப்பட இருந்தது. பின்னர் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவரே இப்படத்தில் ஹீரோவாக நடித்தார். இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளியான காக்க காக்க திரைப்படத்தில் முதலில் அஜித் நடிப்பதாக இருந்தது. பின்னர் சூர்யா இப்படத்தில் நடித்தார். சூர்யாவிற்கு மாபெரும் திருப்புமுனையாக அமைந்த படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான கஜினி திரைப்படம் முதலில் மிரட்டல் என்ற பெயரில் அஜித் குமார் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு பேப்பர்களில் விளம்பரங்கள் கூட விடப்பட்டது. ஆனால் சில காரணங்களால் படம் சூர்யாவுக்கு மாறியது. கஜினி என்ற பெயரில் வெளியான இப்படம் சூர்யாவின் சினிமா வரலாற்றில் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நான் கடவுள். இயக்குனர் பாலா இயக்கத்தில் வெளியான இப்படத்தில் அஜித் தவறுவிட்ட படங்கள் வரிசையில் இதுதான் மிக குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் பாலா அவ்வளவு எளிதாக தனது படத்திற்கு எந்த ஹீரோவையும் தேர்வு செய்ய மாட்டார். ஆனால் எப்படியோ அஜித் தனது படத்திற்கு சரியான ஆளாக இருப்பார் என கருதினார். ஆனால் இம்முறையும் அஜித் கைவிரிக்க அதன் பின்தான் இப்படம் ஆர்யாவுக்கு போனது. இயக்குனர் KV Anand இயக்கத்தில் வெளியான படம் கோ. இப்படத்தில் முதலில் சிம்புதான் ஹீரோ என்று பத்திரிகைகளில் கூட பேட்டியளித்திருந்தார் இயக்குனர். ஆனால் கடைசி நேரத்தில் இப்படத்திற்கு ஜீவா ஹீரோவானார். படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது.
இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான எந்திரன் திரைப்படத்தில் முதலில் கமலஹாசன் நடித்தார். 10 நாட்கள் ஷூட்டிங் கூட நடந்தது. ஆனால் ஏனோ சில காரணங்களால் படம் ரஜினி ஐஸ்வர்யா ராய் நடிப்பில் வெளியாகி tamil cinema வரலாற்றில் மிகப்பெரிய வசூல் சாதனையை இப்படம் கண்டது. எந்திரன் திரைப்படம் வெளியான பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்திரிகையாளர்களிடம் கூறினார், சங்கர் என்கிட்ட சிவாஜி, எந்திரன், அடுத்து மிஸ்டர் இந்தியா குணன் கேரக்டரில் உள்ள கதைன்னு 3 கதை சொன்னார் என்று கூறியிருந்தார். அதுதான் ஐ. பின்னர் இப்படத்தில் விக்ரம் நடித்து வெளியானது. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான அநேகன் படமும் பெரும் எதிர்பார்ப்பையும் பட்டையும் கிளப்பியிருந்தது. ஆனால் சமீபத்தில் இயக்குனர் KV Anand ஒரு பேட்டியில் கதையினை விஜய்க்குத்தான் கூறினேன் என்றும், ஆனால் விஜய் இப்படத்திற்கு தனுஷ் தான் மிகவும் பொருத்தமாக இருப்பார் என்று கூறியதாகவும் அந்த பேட்டியில் கூறினார் இயக்குனர். தொடர்ந்து சினிமா செய்திகளை காண கீழுள்ள subscribe பட்டனை அழுத்தவும்.
Take it.
Take it.
Take it.
ஒருத்தன் சண்டை வேணாம் சண்டை வேணான்னு சொல்றானா அவனுக்கு
நச்சன காதல கொட்டர ஆம்பள ஒட்டுறிய உசர நீனே.
சண்டை போட தெரியாம இல்லை, அதை விட பெரிய சண்டை வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். சிரிச்சிட்டு.